வணக்கங்கள் மேஷம் ராசி மேஷம் லக்னக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் இருபத்தாறாம் தேதி நிகழக்கூடிய சாயா கிரகங்களாக சர்ப்ப கிரகங்களாக இருக்கக்கூடிய பெயர்ச்சி காரணமாக எப்பேற்பட்ட மாறுதல்கள் சாதக பாதகங்கள் ஏற்படுகின்றது என்பதை பார்ப்போம் இந்த ராகு கேது பயிற்சி காலகட்டத்தில் ராகு மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கும் கேது கன்னிராசியிலிருந்து சிம்மம் ராசிக்கும் மாறுகிறார்கள் சாயாகிரகங்களாக சர்ப்பகிரகங்களாக இருந்துகொண்டிருக்கின்ற ராகுகேதுக்களைப் பொறுத்தமட்டில் கோச்சாரத்தில் மூன்று ஆறு பதினொன்று போன்ற இடங்களில் போது பிரம்மாண்டமான அதிரடியான அமோகமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அள்ளிக்கொடுப்பார்கள் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவில் சிறப்பு வாய்ந்த நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளையும் யோகங்களையும் நிறைந்து உருவாக்கி கொடுக்கக்கூடிய விதத்தில் ஏற்படுத்திக் கொடுப்பார்கள் இந்த விதத்தில் பார்க்கின்ற போது மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அபரிவிதமான பிரம்மாண்டமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய நிலையில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ராகு நுழைந்து சஞ்சரிப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமாகும் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான நல்ல பல முன்னேற்றங்களையும் லாபங்களையும் கொடுக்கக்கூடிய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திற்குள் ராகு நுழைந்து சஞ்சரிக்கிறார் ராகுவின் இந்த மாதிரியான சஞ்சார அமைப்பு என்பது மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக்கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது ஒன்பது கிரகங்களிலேயே சுக்கிரனுக்கு அடுத்தபடியாக திடீர் அதிர்ஷ்டயோகங்களையும் பிரம்மாண்டமான அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த மிக முக்கியமான கிரகமாக திகழ்வது கண்டிப்பாகவே ராகுதான் இப்படிப்பட்ட ராகு இப்போது மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகவும் பலமாக ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரிப்பது அபரிவிதமான மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அற்புதமான அருமையான மாற்றங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் கண்டிப்பாகவே உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த ராகு கேதுக்கள் பெயர்ச்சி அமைகிறது என்பதை துல்லியமாக ராகு தெளிவுபடுத்துகிறார் இந்த ராகு கேது பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மற்றொரு சர்ப்பக்கிரகமாக இருக்கக்கூடிய கேது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்திலிருந்து அமோகமான அபரிவிதமான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் வாரி வழங்கக்கூடிய இடமான பஞ்சமபூர்வ என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்குள் நுழைவது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும் அதிக அளவிலான அபரிவிதமான முன்னேற்றங்களை அள்ளிக்கொடுக்கக்கூடிய இடமான ஸ்தானத்திற்குள் கேது நுழைந்து பயணிப்பதால் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான இதுவரையில் நீங்கள் கண்டிராத அளவிற்கு ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக் கருத்து இல்லை ஜோதிட சாஸ்திர விதியின்படி எந்த கிரகமாக இருந்தாலும் அது கோச்சாரத்தில் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் பயணிக்கும் போது நட்பலன்களை மட்டுமே கொடுக்கும் என்பது கருத்து இந்த வகையில் பார்க்கின்றபோது மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி காலகட்டத்தில் ராகு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணிப்பது உங்களுக்கு வசந்த காலம் பொற்காலம் என்று சொல்ல முடியும் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ராகு கேதுக்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ஜென்ம ராசி அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடம் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானம் ராசிக்கு நான்காம் இடமான அர்த்தாஷ்டமஸ்தானத்திற்குள் பயணிக்கும் போது உங்களுக்கு அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த நன்மைகளை கொடுக்காது ஆனால் இந்த நான்கு இடங்களை தவிர்த்து மற்ற இடங்களில் அமரும்போது அபரிவிதமான சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய வல்லமை நிறைந்த கிரகங்களாக கிரகங்களாக சர்ப்ப கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் அபரிவிதமான பிரம்மாண்டமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கின்றன இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கேதுவின் அமைப்பு காரணமாக ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய இனிதான காலகட்டமாக அமைகிறது என்பதை துல்லியமாக சாயாகிரகமாக இருக்கக்கூடிய கேது தெளிவுபடுத்துகிறார் இந்த காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிர்மறையான சிந்தனைகள் மறைந்து சிரமங்கள் சிக்கல்கள் பல குறையும் மறையும் கற்பனையான பயம் எதிர்காலத்தைப் பற்றியான அச்சம் போன்றவைகள் உங்களை விட்டு விலகும் உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தின் மூலமாக உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும் இந்த ராகு ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ ஸ்தானத்தை கேது பலப்படுத்துவதால் நீங்கள் ஆசைப்பட்ட மனதில் நினைத்து கொண்டிருக்கின்ற திட்டமிடக்கூடிய எல்லாவிதமான பணிகளையும் திறம்பட கனகச்சிதமாக செம்மையாக செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற்று அவற்றின் பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிப்பதற்கான அதிர்ஷ்டங்களை ஆற்றல்களை கேது நிறைந்து கொடுக்கிறார் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான அபரிவிதமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய லாபஸ்தானத்தை ராகு பலம் உள்ளதாக மாற்றியமைக்கிறார் பிரம்மாண்டக்காரரான ராகு லாபஸ்தானத்தை பலப்படுத்துவதால் கண்டிப்பாகவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பன்மடங்கு அதிக அளவிலான லாபங்கள் நிறைந்து கிடைக்கும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும் உங்களுடைய வருமானங்கள் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை திருப்தியை அளிக்கக்கூடிய விதத்தில் அமையும் என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அளவில் இருக்கும் உங்களுடைய கையில் இந்த காலகட்டத்தில் காசுபணம் இருந்து கொண்டே இருக்கும் ராகு பேராசைகளை தூண்டக்கூடிய கிரகம் இந்த ராகு சாதகமான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய பேராசைகள் அனைத்தும் பளிதமாவதற்கான அற்புதமான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் வசதி வாய்ப்புகளையும் ராகு ஏற்படுத்திக் கொடுக்கிறார் இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய வீட்டிற்கு தேவையான சொகுசான அத்தியாவசியமான ஆடம்பரமான விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி சந்தோஷப்படுவதற்கான மகிழ்ச்சி அடைவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உங்களுக்கு இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண்விரைய செலவுகள் ராகுவின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாகவே சுபச்செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்பது மட்டுமில்லாமல் கேதுவின் சிறப்பு வாய்ந்த அமைப்பு காரணமாக உங்களுக்கு ஆன்மீக ரீதியான பணிகளில் செலவு செய்து அற்புதமான அபாரமான முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் ஐஸ்வர்யங்களையும் நிறைந்து பெற முடியும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் புனித யாத்திரைகளை மேற்கொள்வது மட்டுமில்லாமல் ஆன்மீகச் சுற்றுலாக்களை மேற்கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே அடுத்து வரக்கூடிய பதினெட்டு மாதங்களுக்கு இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது வியாபாரத்துறை தொழில்துறையில் புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளையும் மன மகிழ்ச்சிகளையும் இனிமைகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும் எனவே நீங்கள் ஆசைப்பட்டுக் காத்துக்கொண்டிருக்கின்ற உத்தியோகத்தில் பதவி உயர்வு ஊதிய உயர்வு உங்களுடைய உற்சாகங்களை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சலுகைகளும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த ராகுகேது பயிற்சி காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது இதுவரையில் பலமுறை முயற்சி செய்தும் வேலை கிடைக்கவில்லை வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த வாய்ப்புகள் சரியாக அமையவில்லை உங்களுடைய திறமைகளுக்கு எந்தவிதமான அங்கீகாரமும் கிடைக்கவில்லை நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கவில்லை என்று மனம் நொந்து போய்க் கொண்டிருக்கின்ற மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாகவே அவை அனைத்திலும் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் காரிய தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் அதுவாகவே நடந்தேறக்கூடிய நல்லவைகள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாகவே ராகு உருவாக்கிக் கொடுக்கிறார் வெகு காலங்களாக உங்களுக்கு இருந்துகொண்டு மன சங்கடங்களை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சினைகளை பேசியே நல்ல தீர்வு காண்பதோடு மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பாராத வியக்கத்தக்க விதத்தில் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பிரம்மாண்டமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் பிரம்மாண்டக்காரரான ராகு இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்தி கொண்டால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்றவற்றை உடைத்தெறிந்து பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் இனிதாக நிறைந்து இந்த ராகுகேது பயிற்சி காலகட்டத்தில் நீங்கள் இனிதாக நிறைந்து பெற முடியும் இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய விதத்தில் குருவும் இதே நேரத்தில் விரையஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் பலப்படுத்தக்கூடிய விதத்தில் சனியும் பயணித்துக் கொண்டிருப்பதால் சர்ப்பகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய இராக்குகேதுக்களின் பயிற்சி காரணமாக நிச்சயமாகவே பொருளாதாரம் சார்ந்த உயர்வுகளையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய விதத்தில் அதுவாகவே நடக்கப்போகும் நல்லவைகள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்ல வாய்ப்புகள் இந்த இாகுகேது பயிற்சி காலகட்டத்தில் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் உங்களை வந்து சேரும் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடினமான பொறாமைகள் போட்டிகள் சூழ்ச்சிகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்படும் நீங்கள் ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கின்ற முன்னேற்ற வாய்ப்புகளில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளை இந்த நேரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் கண்டிப்பாக சந்திக்க முடியும் நீங்கள் ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருக்கின்ற எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற இடத்திலிருந்து நல்ல தகவல் நிறைந்து கிடைக்கும் கடன் சார்ந்த தொந்தரவுகள் தொல்லைகள் இந்த காலகட்டத்தில் மறையக்கூடிய விதத்தில் பொருளாதாரம் சார்ந்த வாய்ப்புகள் பலம் பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக அமைந்துள்ளது உங்களுடைய கல்யாண கனவில் இருந்து கொண்டிருந்த தாமதங்களும் தடைகளும் நீங்கும் மங்களகரமான சுபவிசேஷ நிகழ்வுகள் இனிதாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு உங்களுடைய புதிய முயற்சிகளில் பிரம்மாண்டமான அபரிவிதமான வெற்றி மேல் வெற்றிகளும் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சி வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து இந்த ராகுகேது பயிற்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது உங்களுக்கு ராகு கேதுகளின் பயிற்சி காரணமாக மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்கள் ஏற்படுகிறது சூரியனைப் போன்று சாயாகிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற சர்ப்பத்தின் தலைப்பகுதியை கொண்ட ராகுவும் பாம்பின் உடல் பகுதியை கொண்ட கேதுவும் மற்ற கிரகங்களைப் போன்று முன்னோக்கி நகராமல் மற்ற கிரகங்கள் நகரக்கூடிய திசைக்கு எதிர் திசையில் பின்னோக்கி நகர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் அபரிவிதமான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கின்றன பின்னோக்கி நகரக்கூடிய ராகுகேதுக்கள் உங்களுடைய வாழ்க்கையை ஒரு சில நேரங்களில் நல்ல நிலையில் பயணிக்கும்போது முன்னோக்கியும் சாதகமற்ற சூழ்நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது பின்னோக்கியும் கொண்டு செல்வார்கள் ராகுகேதுக்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள் என்பது பிரம்மாண்டமாகவும் அபரிவிதமாகவும் இருக்கும் இந்த காலகட்டத்தில் சர்ப்பகிரகங்களாக சாயா கிரகங்களாக இருக்கக்கூடிய கேதுக்கள் சிறப்பு வாய்ந்த அருமையான அற்புதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாகவே உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது பின்னோக்கி நகரக்கூடிய சர்ப்ப கிரகங்களாக இருக்கக்கூடிய கேதுக்கள் மற்ற கிரகங்கள் எதிர் திசையில் நகரும்போது இந்த கிரகங்கள் பின்னோக்கி நகர்வது போலான தோற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கின்றன ராகுகேதுக்கள் சாயா கிரகங்களாக சர்ப்ப கிரகங்களாக இருந்து கொண்டிருக்கும் போது மற்ற கிரகங்கள் அவற்றைக் கடந்து நகரும்போது இந்த ராகுகேதுக்கள் கேதுக்கள் பின்னோக்கி நகர்வது போல் தோன்றும் இந்த மாதிரியாக கேதுக்கள் பின்னோக்கி நகர்வதன் காரணமாக சிறப்பு வாய்ந்த நல்ல பல மாறுதல்களையும் அபரிவிதமான பிரம்மாண்டமான முன்னேற்ற வாழ்க்கையை உங்களுடைய வாழ்க்கையில் சுமார் பதினெட்டு மாத காலகட்டங்களுக்கு உருவாக்கி கொடுக்கின்றன திருக்கணிதத்தின்படி இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் இருபத்தாறாம் தேதி ராகு கேதுக்கள் பெயர்ச்சி அடைகின்றனர் இந்த கேதுக்களின் பயிற்சியானது அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கிறது இந்த காலகட்டத்தை நீங்கள் மேலும் சிறப்பு வாய்ந்ததாக மாற்றி அமைத்துக் கொள்ள ஒருமுறை திருநாகேஸ்வரம் சென்று ராகுகேதுக்களை வழிபடுங்கள்